இனிமே நான் குக் வித் கோமாளி ஷோவில் வரவே மாட்டேன், என்ன ஆனாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு nanjil vijayan ரொம்பவே கோவமான ஒரு போஸ்ட் அவரோட சோஷியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருந்தார். இதை பார்த்து எல்லாருக்குமே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ஏன்னா ரீசெண்டாக குக் வித் கோமாளி வச்சு நிறைய கான்ட்ரவர்சிஸ்லாம் போயிட்டு இருந்தது, நம்மளால் பார்க்க முடிஞ்சது. என்னென்னா குக் வித் கோமாளி ஆக்சுவலி ஆரிஜினே வந்து விஜய் டிவியில் மீடியா மேஷன் அப்படின்ற ப்ரொடக்ஷன் கம்பெனி தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. பட் ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கும் விஜய் டிவிக்கும் சில ப்ராப்ளம் அப்படிங்கிறனால அவங்க வந்து இப்போ சன் டிவியில் போய் top cook doop cook அப்படின்ற ஒரு ஷோ வந்து டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இங்கேருந்து வெங்கடேஷ் பட்லாம் அங்கே போயிட்டாரு. ஸோ இந்த கதெல்லாம் ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரியும் சோஷியல் மீடியாவில் பார்க்கறதுனால. ஸோ இப்போ ஆல்ரெடி இப்போ விஜய் டிவியில் குக் வித் கோமாளி என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸ் அவங்க எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சீசனுக்குமே கலவையான விமர்சனங்கள் தான் வந்துட்டு இருந்தது. ரொம்ப கிராண்டாக லான்ச் ஆனாலுமே ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இனி வரப்போகிற எபிசோட்ஸில் அவங்க வந்து டெவலப் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள்லாம் இருக்குது. இப்படி இருக்க நிலையில் குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா நம்ம நாஞ்சில் விஜயனும் ஒன் ஆஃப் the கோமாளியாக இருந்தார் இல்லையா, அவர் வந்து விலகிறேன் அப்படின்ற முடிவெடுத்து இந்த மாதிரி போஸ்ட் போட்டிருந்தார். ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் இனிமேல் குக் வித் கோமாளியில் இருக்கவே மாட்டேன். எனக்கும் விஜய் டிவிக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸ் கம்பெனி ப்ரொடியூஸ் பண்ணுற எந்த ஷோலையுமே நான் இனிமேல் பங்கேற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதரவுக்கு நன்றின்னு போட்டதுமே ஆமாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. நீங்கள் எடுத்தது சரியான முடிவு, ஏன்னா அந்த ஷோவில் உங்களை யாருமே மதிக்கல. நீங்கள் வந்து chef damu அவங்கள கட்டி பிடிக்க வரும்போது கூட அவர் வந்து வேணாம் அப்படின்னு போயிட்டாரு. அந்த மாதிரி உங்களை பேசவே விட மாட்டாங்க, அவங்க உங்களை நடத்துறதே சரியில்லை. ஸோ நீங்கள் எடுத்தது சரியான முடிவு தான், நமக்கு மரியாதை இல்லாத இடத்துல கண்டிப்பாக இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கமெண்ட் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னும் சிலர் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, என்ன பாஸ் உங்களுக்கு பேமெண்ட் அங்கே சன் டிவியில் அதிகமாக தராங்களா, அதனால அங்கே போறீங்களா அப்படின்ற மாதிரியும் கலவையான விமர்சனங்கள்லாம் வந்துட்டு இருந்தது. ஸோ ஆக்சுவலி அவரே ஓப்பனாக சொல்லிட்டாரு, விஜய் டிவிக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் கூட தான் பிரச்சனை அப்படின்னு. ஸோ இதனால தான் குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ்லேருந்து nanjil vijayan குவிட் ஆகியிருக்காரு. ஸோ இனி ஷோ எப்படி இருக்க போகுது, எப்படி கொண்டு போக போகிறாங்க, இந்த ரெண்டு பேருக்கும் பயங்கரமான காம்படிஷன் இருக்க போது, யாரோட நிகழ்ச்சி நல்லா இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்லேயும் கூட ஷேர் பண்ணுங்கள்.